வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கதம்ப சாதம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம செய்கிற செய்ய போகிறது வந்து கதம்ப சாதம். இதோட சிறப்பு என்னென்னா, இதை வந்து நைவேத்தியத்துக்கும் செய்யலாம். அம்மனுக்கு உகந்த நைவேத்தியம். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஸ்ரீ வாராஹி அம்மனுக்கு உகந்த ஒரு நைவேத்தியம் இது. நவராத்திரி நேரங்களில் ஒரு நாளுக்கு நீங்கள் வந்து இந்த நைவேத்திய சாதம் செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து முதல்ல இந்த சாதத்துக்கு உண்டான ஒரு பொடி தயார் பண்ண போகிறோம். அதுக்கு வறுக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். மிளகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லி, மிளகா, தேங்காய்ப்பூ, வெந்தயம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பருப்பு வகைகளை ஒன்று ஒன்றா வறுக்கிறேன். உளுத்தம்பருப்போட கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஈச் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஏழு மிளகா வத்தல், மிளகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், மல்லி ஒரு ஆறு டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். மல்லி ஆறு டீஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ அதையும் இதில் சேர்த்து சிவக்க வறுத்துறேன். தேங்காய் பூவும் சேர்ந்து நல்லா சிவக்க வறுத்துட்டேன். இதை வந்து இப்போ நல்லா ஆற வச்சு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் பவுடராக திரிச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, அதோட கட்டி பெருங்காயம் போடுறேன், கருவேப்பிலை. இப்போ காய்களை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். முதல்ல வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அதை நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அடுத்தது சேப்பங்கிழங்கு. நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இப்போ எங்களோட வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்த காய் சேர்க்குறேன் பாருங்கள். வெள்ளை பூசணிக்காய் எல்லாமே சின்ன சின்ன சதுரங்களாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுட்டேன். அடுத்தது சர்க்கரை பூசணிக்காய், அதையும் சேர்த்துட்டேன். அவரைக்காய், மாங்காய் இதுவும் சேர்த்துருக்குறேன். இதில் எல்லாமே நான் வந்து நாட்டுக்காய்கள் தான் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், துவரம்பருப்பு அரை கப் எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். அரிசி ஒரு கப், அதுவும் களைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துறேன்.
தேவையான உப்பு. வறுத்து வச்சுருந்த பொருட்களை வந்து தண்ணி ஊற்றாமல் பவுடராக திரித்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் நல்லா தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறேன். தண்ணி தேவையான அளவு ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். குக்கரை மூடி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வர விடுறேன். நல்லா ஒரு அஞ்சு விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இந்த குக்கரில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இப்படி குக்கரில் நிறைய நிறைய இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணியே நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்கள் குக்கரை மூடி வெயிட் போட்டோம்னா வெளியில் சிந்தாது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சுவையான கதம்ப சாதம் தயாராகிடுச்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து அம்மனுக்கு உகந்த நைவேத்தியம். குறிப்பாக ஸ்ரீ வாராஹி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் இது. செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.